ஐயோ ஊருக்குள்ள ஒரு பேப்பர் ரவுடி வந்துட்டான்டா டேய், அவனை ஒட்டிக்கிறதுக்கு யாராவது வர்றீங்களா பாப்பா? பிக் பாஸ்ல ரவுடித்தனம் பண்றாங்க டேய், வாங்கடா. யாரா எங்க அண்ணன் பேப்பர் ரவுடி Prajean அடிக்கிறதுக்கு எவனா ஒருத்தன் உள்ள வரீங்களாடா பாப்போம்டா, வாங்கடா. யார் வந்து எங்க அண்ணன் அடிக்கிறீங்களோ அவன் தானே டைட்டில் வின்னரு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற வழியில உள்ள ஒரு பேப்பர் ரவுடி வந்து பாத்தீங்கன்னா சும்மா வேற லெவல்ல சூனாப்பானா வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காப்புல அப்படிங்கிறது தான். இருங்க இருங்க இருங்க, என்னாச்சு உனக்கு திடீர்னு ஏன் அப்படி பண்ற? ஆஹா பயமா இருக்குல்ல பின்ன. அப்படிப்பட்ட ஒரு ரவுடி வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டான் அப்படின்னா வேற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து நடைபெறும்ல. இதுல விளக்க வச்சுட்டு ஒரு மாமா வேற சனிக்கிழமை வருவாரு, அவர் வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே. ஐயோ அவர் வேற விஜய் சேதுபதிக்கு ரொம்ப க்ளோஸான்னு கேள்விப்பட்டேனே, அப்போ முடிஞ்சா விக்கல் விக்ரம் முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் லைவ் ஸ்ட்ரீமில் நடக்குதுங்க. அதை பத்தி தெல்ல தெளிவாக உங்களிடத்தில் நான் வீடியோவை பதிவு பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தருணம், விக்கல் விக்ரம் அவர்கள் டைட்டில் வின்னருக்கு கன்வெர்ட் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இது மாறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா high chances of Vikram to be a title winner, because இவங்களுடைய டார்கெட் வந்து விக்ரமை சுபிக்ஷா அடிக்கணும் அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த கேமோட டைமென்ஷனை விக்ரம் அண்ட் சுபிக்ஷாவை நோக்கி போதாங்கிறது தெரியல. நேற்று என்னன்னா பொண்டாட்டி வந்து வார்ம்ஸ் இருக்கு அவ வயிற்றுல, அதனால வந்து ஒரு டேப்லெட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சுபிக்ஷாவை கேவலப்படுத்தினாங்க, சுபிக்ஷாவை டார்கெட் பண்றாங்க, சுபிக்ஷாவை கேடு கட்டத்தனமா வெளியே போ அப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படின்ற மாதிரி உள்ளே வந்து எப்படி சொல்றாங்களோ, உள்ளே அப்படி சொல்றாங்கன்னா வெளியே இவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே கேமரா இருக்கு, கேமரா இருந்தே இந்த பேப்பர் ரவுடி அவன் பொண்டாட்டியும் இவ்வளோ பேசுறாங்கன்னா கேமரா இல்லாம எவ்வளோ தூரம் வந்து பேசுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, விக்கல் விக்ரம் வந்து அழுகுறான், அழுதுட்டு இந்த மாதிரி வந்து அவன் தற்பெருமை பேசிக்கிறான், இந்த மாதிரி நான் வந்து பிடுங்கிட்டேன் பிடுங்கி தள்ளிட்டேன், அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி. கரெக்டு தான். ஏன்னா இங்கே இருக்க ஒரு ஹவுஸ்மேட்ஸில் வந்து ரொம்ப சென்சிபிளான ஒரு பிளேயர், ஒரு மைண்ட் கேம் பிளேயர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விக்ரம் தான் சொல்லி ஆகணும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் அவர் எஃபர்ட் வந்து அந்த சைடில் நம்ம குறும்படம் போட்டு சாண்ட்ரா சும்மா மாஸ் காட்டினா அதுலேருந்து விக்ரமுக்கு வந்து பிளே அடி ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வனால விக்ரம் வந்து வெளியே தெரிஞ்சாப்புல அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா பாரு இல்லைன்னா விக்ரம் வந்து வெளியே தெரிஞ்சிருக்க முடியாது. அந்த ஒரு சிங்கத்தை வந்து வெளியே கொண்டு வந்தது பார்வதி தான். ஓகே, பட் இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா நமக்கு வந்து பிக் பாஸ் வந்து விக்ரம் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொன்னோடனே உள்ளே வந்துட்டாரு, உள்ளே வந்தோடனே ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால நான் எனக்காக மட்டும்தான் பிக் பாஸ் உள்ளே வந்தார், வேற யாருக்காக வந்தாரா அப்படின்ற மாதிரி அவர் கேட்கறது அவர் பெருமைப்படுறது எல்லாமே ஓகே தான், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் விக்ரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்ரம் விக்ரம் அப்படிங்கிறத ஒரு கன்னிங்கான ஒரு கேம் பிளே வந்து ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை நம்ம பாராட்டுவோம். ஏன்னா கேமுங்கிறப்ப எல்லாம் அப்படி தான் இருக்க தான் செய்யும், யாருமே வந்து ஒழுங்காக தான் கேம் ஆட மாட்டாங்க. ஸோ அதை வந்து நம்ம வரவேற்போம். ஓகே, பட் இந்த விஷயத்துல விக்ரமுக்கு நான் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றேன்.
அதில் நமக்கு நிறைய மாற்று கருத்து இருக்குது. ஏன்னா அவர் வந்து நேராக பேச வக்கு இல்லாமல் சைடில் போய் ஒரு ப்ளே மாதிரி பண்ணி ஒன்று நடிக்கிறார். அது வந்து நேராக பேச தைரியம் வரணும் விக்ரம். அதை தான் வந்து பிரஜன் கிட்ட பண்ணது நல்ல ஒரு விஷயம். ஏன்னா பிரஜனை யாரையும் வந்து பேசலை. பிரஜன் பேசினாலே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிட்டு தான் போகிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த பிரஜன் மூதேவி கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக நின்று நான் உன் காம்படிட்டரா, நீ போடா முடிஞ்சா அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய அந்த ஒரு தருணம் விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு ஹோப்பாக இருக்கும். ஏற்கனவே அஃபிஷியல் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்காப்புல நம்ம விக்ரம். ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. Because அவன் வந்து சொல்லும் போது நான் உங்ககிட்ட முன்னாடி தானே சொல்கிறேன், ஒன்றும் கிடையாதுங்க. பூண்டு மேட்டரை வந்து கொண்டு வராங்க. பூண்டு மேட்டரை கொண்டு வரும் பொழுது நீங்கள் உள்ளதானே இருந்தீங்க, ம் நீங்கள் உள்ளதானே இருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது என்ன மட்டும் எதுக்கு சொல்கிறேன், கண்டஸ்டண்ட்டை எல்லாத்தையும் கேளு, எனக்கு மட்டும் சொல்கிறேன், பொண்டாட்டினா வந்துருவியா அப்படின்ற மாதிரி அப்பயே வந்து குரூப் இசத்தை காட்டுறான். இன்னொன்று குரூப் இசத்தை ரொம்ப தெளிவாக காட்டுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரூப் இசத்தை உள்ள தெளிவாக வந்து நிறைய இடத்துல பிரஜனும் காட்டிட்டு தான் இருக்கான். சாண்ட்ரா அப்பட்டமாக காட்டுறான். எப்படி சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் இந்த கேமை அப்படியே வந்து திருப்புறா. நாங்கள் எங்கே திருப்புறோம், சில பேர் வந்து கம்ப்ளீட்டாக கப்பலாக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது உண்மைதான். கப்பலாக வர்றவங்க கப்பலாக வருவாங்க, ரெண்டு பேரையும் ஒரே ஆள் நாமினேட் பண்ண முடியும். ஐ நாமினேட் நான் சாண்ட்ரா அண்ட் பிரஜன் அப்படின்னு சொல்ல முடியும். பட் இங்கே தனித்தனியாக நீங்கள் வந்துட்டு கப்பலாக ஆடுனீங்கன்னா அது எப்படி? பிக் பாஸ் உங்களுக்கு தனித்தனி கண்டஸ்டன்ட் அனுப்பியிருக்காரு, அப்போ நீங்கள் கப்பலாக ஆடக்கூடாது அப்படிங்கிறது தெரியாதா? இதை வந்து தூக்கி போய் இந்த பாயிண்ட் இந்த அம்மா வந்து பாயிண்ட்டை கொடுத்துட்டாங்க, நாலு பாயிண்ட். இந்த அம்மா கொடுத்த பாயிண்ட் ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. விக்ரம் சும்மா தான் இருந்தான் இது வரைக்கும், அவங்க டீம் ஜெயிச்சாங்கன்ட்டு. இப்போ வேற டீம் பிரஜன் போய் நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னா இந்த பிரச்சனை பண்ணிக்க மாட்டான் விக்ரம் அப்படின்றான். இந்த டீம்லேயே பிரச்சனை பண்ணணும், அதுதான் சொல்கிறேன். அவங்க அன்ஃபேராக இருந்தாங்கிறத விக்ரம் பதிவு பண்ணல, அங்கே தான் மிஸ் பண்ணுறான். எப்படி நாலு பாயிண்ட் கொடுக்குறான், ஓ ஒரு வேளை பிரஜன் இருக்கனால கொடுக்குறானோ அப்படின்னு சொல்லி ஒரு கேமராவில் போட்டு விட்டுறணும் விக்ரம். இந்த மாதிரி கேம் ஆட மாட்டாங்க, அதான் பிரச்சனையாக இருக்கு இங்கே. ஏன்னா மைண்ட் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ண மாட்டேங்குது. Vikram as a smart player அதை பண்ணியிருப்பான்னு நினச்சேன். பட் ஒரு தடவை சொன்னான் கொஞ்சம் அப்படிதான் தெரியுது அப்படின்ற மாதிரி பாயிண்ட் கொடுத்தது. ஆனால் வெளியே சொல்லலை. பட் அவன் மைண்டில் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நமக்கே தோணும், அவன் தோணாத உள்ள கேம் ஆடுறவனுக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக இருக்குது. இன்னொரு பக்கம் பிரஜன் வந்து லிட்டரலாக மிரட்டுறான். இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது நான் கண்டிக்கிறேன் விக்ரம. ஏன்னா ஏன்ட்ட சொல்கிறான், சபரி இருந்தான் அந்த இடத்துல, அப்போ அவன்கிட்ட சொல்லணும், கண்டஸ்டன்ட்ட சொல்லணும். டேய் நீ கூட இருந்து பொறுக்கிட்டு இருந்தடா பூண்டை, ஆ நீ நடிச்சிட்டு இருந்த அந்த இடத்துல பொண்டாட்டி வந்து பார்த்தோன்னா நான் எதிர்க்கிறேன், பொண்டாட்டி கூட எதிராக கேம் விளாட நடிச்சிட்டு இருந்தாங்க சரியா? பூண்டு போடுறப்ப நீ என்ன பண்ணிருக்க ஆக்சுவலா இந்த மாதிரி ஆட்டிடியூட் சொன்னியா, ஏய் சாண்ட்ரா எதுக்கு பூண்டை போடுற போ அப்படின்னு சொன்னியா? நீ ஊமையா தான் இருந்த அப்படின்னு சொன்னியா? சொல்ல இல்லை. அங்கே போய் மலை என்ன பூண்டை போடு மலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த. அப்புறம் குத்துறாராம் அப்படியே லைட்டா, சேது வந்து ஒரு பண்ணுவார், ஸோ இது வந்து நீங்கள் பண்ணிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி பொத்தம் பொதுவாக. அதே மாதிரி இப்போ நாமினேஷன் பண்ணுற கூட திவ்யா சாண்ட்ரா எனக்கு என்னதான் இருந்தாலும் தெரியும், பட் இருந்தாலும் கும்பிடு போடுறாரு. எப்படி இப்படி கும்பிடு போடுறாரு.
அப்போ எப்படி நீங்களே சொல்லுங்க, கேவலமா இல்லை? கும்பிடு போட்டு நான் அவங்கள அனுப்புறேன் ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புவேன். இதே ஜெயிலுக்கு சுபிக்ஷா விக்ரம் எப்படி அனுப்புவ? ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு இப்படி தான் அனுப்புவ. அப்போ இங்கே மட்டும் என்ன பேச்சு, இங்கே மட்டும் என்ன திடீர்னு நல்லவன் ஆயிட்டீங்க எப்படி? ஸோ இந்த பேப்பர் ரவுடியுடைய அட்டகாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் அவன் கிழிச்சிட்டான் விக்ரம். இவ்வளோ சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், அவங்கள முடிச்சு விட்ருவோம் அப்படின்னு. முடிச்சு விடுங்க, பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்றான். டென்ஷன் ஆகிட்டான் Prajean. வாங்க அப்படின்றான். பின்னாடியே போகிறாங்க விக்ரம். எனக்கு ஷாக்கிங் ஆயிடுச்சு. நான் உன்னை இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன், வெளியே இருந்தேன்னா வேற மாதிரி. எப்படி வேர்டெலாம் பாருங்க. இதே இது வந்து என்கிட்ட வந்து அடுத்து நீ வந்துடாத, உன்னை வந்து வண்டி மாதிரி இடிப்பேன். எப்படி வண்டி மாதிரி இடிச்சிருவாரான் அவரு. அவ்வளோ தூரம் பாடி ஷேவிங் பண்ணுறான். அடுத்து அவங்க பொண்டாட்டி இப்படி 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 ஆட்டுறா அப்படின்றா. உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து பாடி ஷேவிங் பண்ணுறா சாண்ட்ரா. ஸோ இந்த மாதிரி இப்படி ஒரு கேடுகட்ட இரிட்டேஷனான ஒரு கப்பலை நம்ம வந்து பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த வாரம் வந்து விஜய் சேதுபதி கண்டிப்பாக பாயாசம் பிரஜனுக்கு போடுவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இது அன்ஃபேர், ரியலி அன்ஃபேராக இருந்தாலும் இவங்க பண்ணுறது அப்படியே அப்பட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கூப்பிட்டு தான் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது விக்ரம் வந்து அட்ரஸ் பண்ண தப்பு இருக்குது. இதில் பார்வதி உள்ளே இருக்க வரைக்கும் திவ்யா நாமினேட் பண்ணல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி பண்ணிட்டாங்க கனியை. நான் முன்னாடி என்னுடைய என்னோட வீடியோவில் நான் வந்து பார்வதி வந்து திவ்யா பண்ணிட்டாங்கன்னா இல்லை. பட் இந்த இந்த இதில் பார்வதி லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு இந்த விஷயத்தில் விக்ரம் மேலே இருக்கிற வன்மத்தில் இவங்க கூட கொஞ்சம் சேர்ந்து அதை பண்ணுறாங்க. அதை என்கரேஜ் பண்ணாமல் அவன் பண்ணுறது நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லலாம். அவன் பாஸ் இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவன் இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க, அவன் தான் பாஸ், அவன் கரெக்டாக பார்க்குறாங்கன்னு பார்க்க வேண்டியதுதான் இவன் வேலை. ஸோ அதை பண்ணி தான் செய்வான். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்க. அதை விட்டு பார்வதியும் அதை புறம் பேசுறது அப்படிங்கிறது பார்வதியுடைய கேமும் கொஞ்சம் டவுன் பண்ணும். அதை மட்டும் பார்வதி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகேவா? ஸோ இவ்வளோ மிரட்டி வார்னிங் கொடுத்து நீ இனிமேல் பொண்டாடி புருஷன் பேசாத, நாங்கள் எங்கே விளையாண்டோம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து கேட்கலாம், நாங்கள் எங்கே விளையாண்டோம்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லா இடத்துலையும் விளையாண்டீங்கன்னு சொல்லி விக்ரம் சொல்கிறான். ஸ்ட்ராங்காக அடிக்க மாட்டாங்க, இன்னும் அடிக்கணும். என்ன நீங்கள் பண்ணீங்க, ஏன் பண்ண மாட்டேன்றீங்க, எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து விளையாண்டீங்க கேம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, கானா வினோத் எல்லாம் சேர்ந்து வச்சு அமித்தெல்லாம் வந்து கூட்ட போயிட்டு நீங்கள் கரெக்டாக தான் சொன்னீங்க விடுங்க, பயஸ்டாக இருந்தால் பயஸ்டாக இருக்காங்கன்னு சொல்லி தானே ஆகணும், அதுக்கு எதுக்கு நீங்கள் வருத்தப்படுறீங்க? கானா வினோத் தான் சொல்கிறாரு, அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, அவங்களுக்கு அது வந்து வந்துச்சுன்னா நீங்கள் ஓப்பனாக சொல்லி தானே ஆகணும். ஆமாங்க எனக்கும் அப்படிதான், இந்த வீட்டில் வந்து எல்லாரும் வெளியே அனுப்பி தான் கேம் விளாட்றாங்க, நானும் அப்படி தான் விளாட்றேன், இதில் எனக்கு தப்பாக எதுவும் தெரியல அப்படின்னு விக்ரமன் சொல்கிறாரு. Hats off Vikram for maintaining the cool, for maintaining the dignity, for maintaining the decorum. அந்த பேப்பர் ரவுடி வந்து பார்த்தீங்கன்னா அவனே அவன் வாயால் வந்து பேசிட்டு அவன் கிளம்பிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் என்ன ஆட்டம் போடுறாங்க, அப்பா அப்பா அப்பா. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ இவங்க கண்டிப்பாக வெளியேறணும் அப்படிங்கிறத அந்த சாண்ட்ரா மாற்றி பேசினா பாருங்க, அதுதான் என்னால் தாங்கவே முடியல. உள்ளே போய் நானும் அந்த பாயிண்ட் என் புருஷனுக்குனால தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லலையே அப்படின்றான். அப்போ நீ கொடுத்தது உண்மை தானே, வாவாலா ஆட்டிக்கிட்டு. உங்களுடைய கருத்துக்கள்.